முஸ்லிம்கள் எல்லாம் பயங்கரவாதிகளாம், தீவிரவாதிகளாம். யாரா தீவிரவாதி? யார் தீவிரவாதி? இதோ சிலையாக நின்று கொண்டிருக்கிறாரே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர் கட்டியமைத்த இந்திய தேசிய ராணுவத்திற்கு தங்கள் தொத்தை தத்தம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். வரலாறு தெரியுமா உனக்கு? வரலாறு தெரியுமா? காந்தியை சுட்டுக் கொன்ற நாதுராம் கோட்சே பயங்கரவாதிரா? யார் அவன்? யார் அவன்? அன்றைக்கே முரசொலியிலே கலைஞர் அழகாக சொல்றார். என்ன சொல்றாரு தெரியுமா? உத்தமர் காந்தியின் உயிரை குடித்தான் ஒரு ஊதாரி பாப்பானுங்கிற எழுதுறார். அவன் கையில எப்படி தெரியுமா போய் கொலை பண்ணா எழுதி இஸ்மாயில் பச்சை குத்திட்டு போனான். இஸ்மாயில் பச்சை குத்திட்டு போனான். இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு எதிரான வகுப்புவாத கலவரத்தை தூண்டிவிட வேண்டும் என்று இன்றைக்கு வரைக்கும் RSS திட்டம் தீட்டுகிறது, திட்டம் தீட்டுகிறது. ஒரு இஸ்லாமியன் எந்த அடிப்படையிலும் அநியாயமாக ஒரு உயிரை கொள்பவன் இல்லடா. ஒரு உயிரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வைத்தது போன்று என்கின்ற எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது, குர்ஆன் சொல்லி தந்திருக்கிறது. இன்றைக்கும் எந்த உயிரையும் எடுப்பவர்களாக முஸ்லிம்கள் இல்லை. இன்றைக்கு எந்த காஷ்மீரினுடைய பெயரை தாங்கி இஸ்லாமியர்கள் மீது அவப்பெயரை உருவாக்க நினைக்கிறீர்களோ, ஓடி ஓடி போய் பேட்டி கேட்கிறான், பேட்டி கேட்கிறான். ஏதாவது முஸ்லிம்கள் காஷ்மீரின்னு தன்னை அடையாளப்படுத்திக்குவாங்களான்னு. அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள், நாங்கள் இந்துஸ்தானிகள், நாங்கள் இந்துஸ்தானிகள். இந்த தேசத்தின் ஒடுபுடி மண்ணை கூட பாகிஸ்தானுக்கு விட்டு தராதவன்டா இந்த இந்திய முஸ்லிம். இந்திய முஸ்லிம், நீ தொன்று தொட்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை அடையாளத்தை சிதைக்க நினைக்கிற, சிதைக்க நினைக்கிற. நாங்கள் அதை மீண்டும் கட்டி அமைப்பதற்காகத்தான் இங்கே கூடி நிற்கிறோம். காஷ்மீரை வைத்து ஒரு மதப்பதட்டத்தை உருவாக்கலாம் நினைக்கிறியே. மக்கரு வ மக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன் என்ற ஒரு திருமறை குர்ஆன் வசனம் இருக்கிறது. அதை நினைவூட்ட நான் விரும்புகிறேன், நினைவூட்ட விரும்புகிறேன். இவர்கள் திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் தான் இந்த கொலை செஞ்சாங்க, கொலை செஞ்சாங்கன்னு பரப்புனான். ஆனா அங்க நடந்தது என்ன தெரியுமா? எங்களை இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படையில் இருக்கிறவங்க கொல்லல, அந்த பயங்கரவாதிக்கு மதமே இல்லை, எங்களை பாதுகாத்தார்கள் தான் முஸ்லிம்கள்னு தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரிகள் சொல்றாங்க. பல பேர் எங்களில் கொல்லப்பட்டு இருப்போம் அந்த பகல்காமிலே. ஆனால் சையது ஹுசைன் ஆதில் ஷா என்ற ஒரு இஸ்லாமிய இளைஞன் அந்த எதிரிகளோடு, அந்த துப்பாக்கிகளோடு போராடி தன் உயிரை நீர்த்து ஷஹீதாகி இருக்கிறான்டா. ஒரு ராணுவம் இல்லடா அங்க, ஒரு ராணுவ வீரன் கிடையாதுங்க. இந்த பகல்காம்ல 2000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இருக்கிறார்கள், ஒரு ராணுவ வீரன் கிடையாது. 3 கிலோமீட்டருக்கு மேல அந்த மக்கள் தப்பித்து பிழைத்து ஓடி வரும்போது அதை தூக்கி தோல்ல சுமந்தாண்டா ஒரு இஸ்லாமிய, ஒரு இளைஞ, ஒரு இளைஞ. அந்த தொப்புள் கொடி உறவான அந்த இந்து சகோதரி சொல்லுகிறது, 3 இளைஞர்கள் பிஸ்மில்லா பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஓடி வந்தார்கள். அவர்கள் முகங்களிலே தாடி இருந்தது, அவர்கள் முஸ்லிம்கள் என்று நாங்கள் அடையாளம் கண்டோம். ஆனால் நாங்கள் இந்துக்களா முஸ்லிம்களா என்று பார்க்கல. என் நெத்தியில பொட்டு கூட இருந்தது, பொட்டு கூட இருந்தது. பல்லவிங்கிற ஒரு இந்து சகோதரி சொல்லுது, அந்த இளைஞன் தான் தன் தோளிலே அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஓடுனா, என் மகனை, பெரிய வயது மகனை தூக்கிக்கிட்டு ஓடினார். 2 இளைஞர்கள் ஆறுதல் சொன்னார்கள், அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்றாங்களே, இதுதான் நான். எங்களுக்கு உணவளித்தவர்கள் இஸ்லாமியர்கள், எங்களுக்கு உறைவிடம் அளித்தவர்கள் இஸ்லாமியர்கள், எங்களுக்கு சகலவிதமாக நின்று அந்த மருத்துவமனை வரைக்கும் நள்ளிரவை தாண்டி அதிகாலை பொழுது வரைக்கும் நின்றவர்கள் முசாஃபிர் என்ற ஒரு இஸ்லாமியன், முசாஃபிர் என்ற ஒரு இஸ்லாமியன், சமீர் என்ற ஒரு இஸ்லாமியன் என்று ஒரு கேரளத்தை சேர்ந்த சகோதரி எனக்கு 2 அச்சன்மார்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதுதான் இஸ்லாம், அதுதான் இஸ்லாம். மன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு உயிரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வைத்தவர் போல் ஆவார் என்ற எங்களுக்கு திருமறை குர்ஆன் சொன்னதின் அடிப்படையில் நடக்கிறோம், நடக்கிறோம். நீங்கள் எங்களை எதிர்த்து நின்றார் அநியாயமாக இந்த நாட்டை மீண்டும் ஒரு அடிப்படையிலான உங்களுடைய சனாதனத்தின் கோட்பாடுகளால், வர்ணாசிரமத்தின் கோட்பாடுகளால் அரசியல் அமைப்பை குழி தோண்டி புதைக்க நினைத்தால் மீண்டும் ஒரு இந்த தேசத்தின் விடுதலையை இந்த நேதாஜி நகர் பகுதியிலிருந்து துவங்குவோம். எழுதி வைத்துக்கொள். நாங்கள் உங்களுடைய பீரங்கிகளை பார்த்து பயந்த கூட்டங்கள் அல்ல. நாங்கள் மெர்சி பெட்டிஷன் எழுதி கொடுத்து ஸ்லேவ் ஐ ரிமைன், நான் உனக்கு அடிமை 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 என்று ஒருத்தன் எழுதி கொடுத்தானே, ஒரு கோலப்பை எழுதி கொடுத்தானே, காந்தியை கொல்லும் போது கூட முகமூடி அணிந்து கொண்டு முஸ்லீம் என்ற வேடமிட்டு கொன்றானே, அப்படிப்பட்டவர்கள் அல்ல. கோழையா பின்னாடி ஒளிஞ்சிலாம் வரமாட்டோம், ஒளிஞ்சிலாம் வரமாட்டோம். அப்படியே நாங்க யாருன்னு காட்டாமலாம் நிக்க மாட்டோம்டா. நேரடியாக நேரடியாக வெள்ளையர்களுடைய பீரங்கிகளுக்கு முன்னால் நெஞ்சை காட்டி நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இன்றைக்கு வரைக்கும் ஏ ஹமாரா தேச சொல்றதுக்கு முதன்மை தகுதி படைச்சவங்க நாங்க. யாருடைய தேசம்? மோடி அமித்ஷாவுடைய அப்பா வீட்டு தேசமா? இந்த நாடு எங்களுடைய நாடுதான். இன்றைக்கும் இந்த நாட்டினுடைய ராணுவ ரகசியத்தை காட்டி கொடுத்தவனாக இஸ்லாமியன் இல்ல, இஸ்லாமியன் இல்ல.
ஒரு இஸ்லாமிய பேர் இருக்கா? இந்த நாட்டு ரகசியத்தெல்லாம் காட்டி கொடுத்துட்டான் துலுக்க பைய அப்படி எங்களை பத்தி சொல்ல முடியுமாடா? சொல்ல முடியுமா? நாங்கள் பட்டியல் போட முடியும், பட்டியல் போட முடியும். RSS man என்று பத்திரிகையில் வந்த ஒவ்வொரு செய்திகளும் எங்கள்கிட்ட ஆதாரமா இருக்கு, ஆதாரமா இருக்கு. யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய ரகசியத்தை ஒரு பீர் பாட்டிலுக்கு காட்டி கொடுத்த, யாரெல்லாம் ஒரு பொம்பளை சோக்குக்கு இந்த நாட்டின் ராணுவத்தை ரகசியத்தை காட்டி கொடுத்த, ஒரு சொந்த நாட்டு ராணுவத்தை கூட காப்பாற்ற துப்பில்லாமல் தேவேந்திர சிங் போன்ற சிலரால் 350 கிலோ RDX இந்த நாட்டுக்குள்ளே காஷ்மீருக்குள்ளே நுழைந்தது என்ற வரலாறு இருக்குடா. அயோக்கியர்களா, யார் மேல எங்க மேல பழிய போட பாக்குறீங்களா? எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் எங்களோடு இருப்பார்கள். ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கிற ஒற்றுமை எனும் கயிறப்பிடிங்க, ஒற்றுமை எனும் கயிறப்பிடிங்க. லா தஹ்சன், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, தளர்ந்து போயிடாதீங்க. இன்னல்லாஹ மஅனா, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான். அவர்களோடு ராணுவம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், ஆட்சி இருக்கலாம், சகல விதங்களிலும் அனைத்தும் எங்கள் கைகளிலே என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். நம்மோடு நம்மை படைத்த அல்லாஹ் இருக்கிறான். இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், சகிப்புத்தன்மையோடு இருக்கிறோம்.